ஏரியூரில் 75 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற தெப்ப உற்சவ விழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே மயில்ராயன்கோட்டை நாடு ஏரியூர் கிராமத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ மலை மருதீஸ்வரர் கோவில் தெப்ப உற்சவ விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தானத்திற்கு சொந்தமான இக்கோவிலில் பங்குனி தெப்ப உற்சவத்தை நடத்த வேண்டும் என கிராம மக்களால் முடிவெடுக்கப்பட்டு அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து சாமி அலங்காரத்துடன் பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு தீபாராதனையோடு தெப்பத்தில் வலம் வருவதை காண ஏரியூர், மாம்பட்டி உள்ளிட்ட சுற்றுப்புற பல்வேறு கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்த கோடிகள் வருகை புரிந்து சாமி தரிசனம் பெற்றனர். விவசாயம் செழிக்கவும் நோய் நொடியின்றி ஒற்றுமையோடு வாழவும் நடத்தப்பட்ட இவ்விழாவில் திடீரென பலத்த காற்றுடன் மழை குறுக்கிட்ட போதிலும் பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை புரிந்த பக்தர்கள் மழையில் நனைந்தபடி வண்ண வண்ண விளக்குகளால் அலங்காரத்துடன் தெப்பத்தில் சாமி வலம் வந்ததை ஆர்வத்துடன் கண்களித்தனர். இவ்விழாவிற்கான ஒருங்கிணைப்பு பணிகளில் ஜெயராமன், நாச்சியப்பன் அம்பலம் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் ஈடுபட்டனர். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இப்பகுதியில் தெப்ப உற்சவம் திருவிழா நடைபெறுவதால் திருக்கோஷ்டியூர் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். கடந்த 75 ஆண்டுகளில் மூன்றாவது முறையாக இக்கோவிலில் தெப்ப உற்சவ திருவிழா நடத்தப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
வாழா வாழ்ந்தாய் அடியே துன் முகந்தான் தாரா விடல் முடிவே பொன்னம்பல பிறப்பறுக்கும் தீயகந்தன் பெய்கடல்கள் வெல்க. புறந்தார்க்கு சேயோன்ற
பாலனே, பாலனே, உங்க கவரை இழுங்கண்ணே. பாலனே, உங்க இழுங்க. திருப்புங்க அண்ணே, கட்டையை போடுங்க, திருப்புனே, கட்டையை போட்டு திருப்புங்க. நீங்க ஃபுல் டெம்பர் இழுங்க. சிவா, உங்களோட இழுங்க. ஏ ஆமா, நீங்க அப்படியே நல்லா சுத்திக்கங்க. கவுரு வர வரைக்கும் நல்லா சுத்தி வந்து நில்லுங்க. நீங்க சுத்துங்க. கார்த்தியனே, உங்க கவுத்தை நல்லா ஃபுல்லா சுத்தி வாங்க. ஏ உங்க கவுரு சிவா, உங்க கவுரு டைட் பண்ணுங்க. அப்படியே நல்லா சுத்திக்கங்க. கவுரு வர வரைக்கும் நல்லா சுத்தி வந்து நில்லுங்க. நீங்க சுத்துங்க. கார்த்தியனே, உங்க கவுத்தை நல்லா ஃபுல்லா பாருங்கண்ணே, உங்க கவுத்தை ஃபுல்லா டெம்பர் பண்ணு. கொஞ்சம் நீங்க லூஸ் பண்ணுங்க, லைட்டா லூஸ் பண்ணுங்க நீங்க.
வாயில் மலர்கள் புறம் நெஞ்சம் வஞ்சகம் செய்ய.